ہاں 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 چھو نہ گیا یہ واہ گیا اور پانی کے چونا اوپر یہ واہ گیا یہ واہ ہے یہ واہ یہ واہ یسوع یالو کو کرتے ہیں جب بس مس نہ گیا یہ واہ گیا واہ ہاں

எங்க இருக்க மாட்டேங்க என்ன கால ஒதுக்கியா சொல்லு சொல்லு நீ மன்னிப்பு கேள்வியா இல்லையா சொல்லு மன்னிப்பு கேளுப்போ இல்லனா உன்னைக்கு உயிரே இருக்காது இன்னைக்கு நைட்டு உங்க ஒரு பேர் வச்சு உங்க பேர் எனக்கு தெரியும் ஜாஃபே உங்க பேர் வச்சு நான் பூஜையில உட்கார்ந்து உங்க பேர்ல உனக்கே சூன்யம் பண்ண முடியாது இந்த ஓரியமே இருக்காது இருக்காது இது மேல உன்னோட ஹாஸ்பிட்டல் ஃபைனல் உனக்கு இந்த ஓரியம் உனக்கு இருக்காது அந்த அளவுக்கு வாய் கட்டண கை கால கட்டுவேன் நான் எப்படி பட்டாலும் தெரியுமா முப்பத்தி ரெண்டு குழு கிட்ட நான் வித்திய கத்தினேன் இந்த மாந்திரிகமும் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு கத்தினேன் இந்த மாந்திரிகம் இந்த மாந்திரிகம் வந்து சாதாரண மாந்திரகம் கிடையாது இந்த சுத்து இருக்குது எத்தனையோ கோடி தேவத்தில் இருக்காங்க விசாசிக்கிற அவங்க கையில இருக்காங்க என்ன வசூல் இருக்காங்க

No.

வாயி வாயி இந்த கை கட்டுது ரெண்டு கால் கட்டுது ஹலு எத்தனை மந்திரவாதி வந்தாலும் என்னோட இயேசு இருக்கும் வரை செய்ய முடியாது

மலையாளம் மாத்திரைக்கு கண்ணு கட்டாச்சு கண்ணு போயிடுச்சு கால் ரெண்டு போயிடுச்சு அப்பா என்னோட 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 தாசுன்னு எப்படி சொன்னா தெரியுமா அவரு வாய் கட்டுறேன் கை கால் கட்டுறேன் அனு சொன்னார் அவர் யாரு என்னோட புள்ள என்னோட இயேசு புள்ளு என்னோட புள்ளு என்னோட புள்ள நான் யார் தெரியுமா வந்து இருக்கிற ஏழையார் தெரியுமா பர்சு தாத்மா பர்சு ஜாத்மா இந்த புள்ள மேல நான் இருக்கிறேன் அதனாலதான் இந்த பையனை இந்த பையனை தப்பிச்சியாரு எத்தெத்தனையோ பண்றான் ஒண்ணுமே என்ன நான் இருக்கிறேன் இந்த பையன் கூட இந்த பையன் தொலை நான் இருக்கிறேன் ஒண்ணுமே பண்ண முடியாது பாப்பா இயேசு ரத்தமே ஜெயம் இயேசு கிறிஸ்து ரகத்தமே ஜெயம் இயேசு அழலியா அதற்குத்தான் இயேசு பிறந்தான் மறித்தார் உயிர் உயிரெழுந்தார் விசுவாசனுடைய கிரியர்களை அழிக்கிறதற்காகவே தேவ குமாரன் வெளிப்பட்ட அவன் இந்த மந்திரவாதி சொன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் வாயை கட்டிடுவேன் உன் கையை கட்டிடுவேன் உன் காலை உன் எலும்ப கட்டிடுவேன் என் ஆண்டவரை கட்ட முடியுமா அந்த இயேசு எனக்குள் இருக்கிறார் அழலுயா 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 அமேன் அமேன் எத்தனை மந்திரவாதி வந்தான் தெரியுமா எதாவது ஒன்றும் தெரியாது இங்க வாங்க ஏதாவது தெரியுமா தெரியாது சார் ஒன்றும் தெரியாது என்ன நடந்துச்சு ஒரு வாரத்தில் வந்து காடு வலி பயங்கரம் வலி வலிக்குது ம் சாப்பிட முடியல சாப்பிட்ற பசியதே இன்னும் சாப்பிட முடியல பயங்கரமா டயர்டும் வேலை செய்ய முடியல அப்புறம் நேற்று ஒரு நாள் சார் நான் இப்படி சச்சு போய் தான் ஆகணும்னு சொல்லி இவன் கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பேசுனதெல்லாம் தெரியுமா